முருகவேல் முருகவேல் வேல் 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 முருகவேல் முருகவேல் வேல் முருகவேல் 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 வேல் முருகவேல் முருகவேல். வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளுறு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி வருந்தி செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளுறு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி வருந்தி செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமலமும் கணபணவியாளமும் அடக்கிய தடக்கிரியெல்லாம் அலைய நடமிடு தானவர் நினதசை அருந்தி புரந்தவைவே. ஆதார கமலமும் கணபணவியாளமும் அடக்கிய தடக்கிரியெல்லாம் அலைய நடமிடு தானவர் நினதசை அருந்தி புரந்தவைவே. ஆதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரன் குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழியாவி நன்குடி தடங்கடல் போரார் ஒழித்தது காமத்தலத்தினை புகழும் அவரவனாவினில். புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே.
முருகசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரி குருநாதர் வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர்த்தீர் கந்தா என்று கூறியதால் அமாவாசையான இன்று வேலை நினைத்து வேல் விருத்தத்தை பாடினோம். அதனுடைய பொருளை பார்ப்போம். வேதாள பூதமொடு முருகனின் சேனைகளான வேதாள கணங்களும் பூத கணங்களும் காளி காளாத்திரிகளும் நச்சுப்பற்களை உடைய கொடிய நாக சர்ப்பங்களும் வெகுளுறு பசியால் சினங்கொண்டிருக்கும் பசாச கணங்களும் பிசாசு கூட்டங்களும் வெம் கழுகுடன் கொடிய பருந்துகளுடன் கொடி காக்கைகள் பருந்து பருந்துகள் இவைகளுடன் செம்புவனத்தில் செழிப்பான இந்த உலகத்திலே வெம் பசி ஒழிக்க வந்து கொடிய பசியை தீர்க்கும்படி போர்க்களத்திலே எழுந்தருளி ஆதார கமடமும் உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் கூர்மராஜனும் கணபணபி யாழமும் கூட்டமான படங்களை உடைய ஆதிசேஷனும் அடக்கிய தாங்கி இருக்கக்கூடிய தடக்கிரியெல்லாம் பரந்த மலைகளிலெல்லாம் அலைய நடமிடு அங்குமிங்கும் நடந்து கொண்டு துன்பத்தை விளைவித்த நெடும் தானவர் பெரிய வடிவுள்ள அரக்கர்களின் நின தசை அருந்தி கொழுப்பையும் மாமிசத்தையும் உணவாக கொண்டு புரந்த வைவேல் உலகத்தை எல்லாம் காப்பாற்றியருளிய கூறிய வேல் அது என்ன என்று வினவினால் தாதார் மலர்ச்சுனை மகரந்த பொடிகள் நிறைந்துள்ள பூஞ்சோலைகள் அருவிகள் விளங்கும் பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்று ஒப்பற்ற திருப்பரங்குன்றம் ஏரகம் சுவாமிமலை செந்தூர் திருச்செந்தூர் இடைக்கழி திருவிடைக்கழி ஆவினன்குடி திரு ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை தீவில் போதார் பொழில் மலர்கள் நிறைந்த பூங்காக்கள் உள்ள கதிர்காம தலத்தினை கதிர்காம பதியை புகழும் அவர் அவர் நாவினில் விரும்பி துதிக்கின்ற அடியார்களின் நாவில் புந்தியில் சித்தத்திலும் அமர்ந்தவன் வீற்றிருக்கும் கந்தன் கந்த கடவுள் முருகன் முருகப்பெருமான் குகன் புங்கவன் புனித மூர்த்தியின் செங்கை வேலே அழகிய வேலாயுதமே அது. பூதகணம் 18 திறம், பசாசகணம் 48,000 திறம் என்று தக்கயாக புரணி கூறுகிறது. முற்பிறவியிலே செய்த பாவத்தின் பலனாக உயிர்கள் வேதாள பூதங்களாக மாறி அவைகளில் சில முருகனின் சேனைகளில் வந்திருக்கின்றன. அவைகள் எப்பொழுதும் முருகப்பெருமானையே புகழ்ந்து பாடி அதன் மூலம் உய்வு பெறுகின்றன என்பதை பூத வேதாள வகுப்பிலும் திருப்புகழிலும் அனுபூதியிலுமே காணலாம். பூத வேதாள வகுப்பிலே களமுழுதும் வாழிய திருப்புகழ் முழக்குவன என்பார். கந்தர் அனுபூதி பாடலிலே வேதாள கணம் புகழ் வேலவனே என்று ஆதாளியை எனும் பாடலிலே கூறுகிறார். நாகசர்ப்பத்திற்கு காளி, காளாத்ரி, யமன், யமதூதி என்று 4 விஷப்பற்கள் உண்டு. அவற்றில் காளி, காளாத்ரி எனும் 2 விஷப்பற்களை இங்கு குறிப்பிடுகிறார்.
மந்தரமலையை தாங்கி நிற்கும் திருமாலாகிய கூர்மத்தை குறிப்பிடுகிறார் என்பது பல உரை ஆசிரியர்களின் கருத்து. ஆனால் திருமாலாகிய கூர்மம் திருப்பாற்கடலை கடைந்த பிறகு மீண்டும் தனது இருப்பிடமாகிய வைகுண்டத்திற்கு செல்கிறார். இங்கு ஆமைகளுக்கெல்லாம் தலைவனாகிய கூர்மராஜனைத்தான் குறிப்பிடுகிறார் என்று பொருளை கொள்வதே சிறப்பாகும் என்கின்றார் திருப்புகழ் அடிமை. கடல் கடைகின்ற காலத்திலே மந்திர பர்வதத்துக்கு அடைக்கல்லாய் நின்ற கூர்மராஜன் விழ ஆமை வடிவாய் புகுந்து கடலிலே ஆகாசமே நின்று மந்திர பர்வதத்தை முதுகிலே தாங்கி ரட்சித்த ஆமை என்கின்றது தக்கையாக பரணி. அசுரர்கள் மலைகளிலெல்லாம் உலவி பெரும் துன்பம் விளைவித்தனர் என்பதை மலை நிறுதருக மலை தொலை செய்த கதிர்வேலா என்று குழல் அடவி எனும் திருப்புகழிலே, பழனி திருப்புகழிலே பாடியிருக்கிறார். அருணகிரியார் இங்கு பல தலங்களை வரிசைப்படுத்தி கூறும்பொழுது பழனியையும் திருஆவினன்குடியும் தனித்தனியாக குறிப்பிடுவது கவனத்திற்கு உரியது. ஆறுபடை வீடுகளைத் தவிர அதற்கு சமமான பெருமையுடன் கதிர்காமத்தையும் திருவிடைக்கழியையும் சேர்த்திருப்பது ஆராய்ச்சிக்குரியது. முருகனின் திருப்புகழை பாடும் அடியார்களின் நாவில் முருகன் குடிகொண்டுள்ளான் என்பதை பல இடங்களிலே குறிப்பிடுகிறார். தலைவலி மறுத்தீடு எனும் திருப்புகழிலே பல கதை படித்தோது பாவாணர் நாவில் உரை என்கிறார். வைத்தீஸ்வரன் கோவில் எத்தனை கோடி எனும் பாடலிலே நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடு மாறும் முகவோனே என்கின்றார். திருக்காலத்தி திருப்புகழிலே நினைத்தார் சித்தத்து உறைவோனே என்பார் சிரத்தானத்தி எனும் பாடலிலே. ஆக திருப்புகழை படிப்பவர்கள், உரைப்பவர்கள், நினைப்பவர்கள் புந்தியிலே அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் என்கின்றார். மேலும் முருகன் எங்கிருக்கிறார் என்றால் அடன்மிகு கடதட விகட்டி நமது கடிர் அனபரதும் மகளா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி என்று பிரணவ வடிவமான விநாயகனை யார் நினைக்கிறார்களோ அவர்கள் சிந்தையிலே இருக்கிறார் என்கிறார் தேவேந்திர சங்க வகுப்பிலே. எனவே விநாயகனை தொழுது வேலனின் தலங்களை நினைத்து துதித்து பாடுவோம்.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. வேதாள பூதமுடு என துவங்கிய அருணகிரிநாத சுவாமிகளின் வேல் விருத்தத்தின் 3ஆம் பாடலையும் பொருளையும் பார்த்தோம். இன்று கார்த்திகை மாத அமாவாசை தினம். எனவே வேலை வணங்கி தொழிலை துவங்குவோம். வேல்வகுப்பின் வரிகளின் விளக்கத்தை பார்த்து வரும் நாம் இரண்டாவது வரியான பனைக்கி முகபட கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரமாகும் என்பதற்கு விளக்கத்தை இன்று பார்க்க இருக்கிறோம். பனைக்கை, பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கையையும், முகப்படம் முகத்தில் அணிந்த சித்திர வேலைப்பாடணிந்த சீலையையும், கரட மதம் இரண்டு கபோல மத நீரையும் தவள கஜ கடவுள் வெண்ணிறத்தையும் உடைய கஜம் ஐராவதம் என்னும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரன் பதத்து இடு நிகழத்து முளை கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது தெரிக்க வரமாகும், உடைபட்டு விழ அறம்போல் செயல்படும். எது என்றால் குகப்பெருமானின் வேல். பால்கடலில் தோன்றியதால் பால் போன்ற வெண்மை கொண்டது ஐராவதம் என்பதால் அதனை தவளகஜம் என்கின்றார். அந்த வெள்ளை யானைதான் தேவசேனையை வளர்த்தது. அதனால் அதை விட்டு பிரிய முடியாது என்பதால் திருமணம் செய்து கொடுத்ததும் அந்த யானையை சீர்வரிசையாக இந்திரன் தேவசேனையுடன் அனுப்பி வைத்தாராம். அதனால் முருகப்பெருமான் மயில் வாகனராகவும் ஆட்டுக்கடா வாகனராகவும் கஜ வாகனராகவும் காட்சி தருகிறார் சில தலங்களிலே. கஜக்கடவுள் பதத்திடு நிகழம் என்கின்ற பொழுது இந்திரனது பரிவார தேவதைகள் கால் விடங்கப்பட்டார்கள் என்பது சொல்லாமலே உணரப்பெறும். காலில் விலங்கிடப்பட்ட அவர்களது வருத்தத்தை கண்ட வேற்படை முறையே ஆணிகளை கழற்றி விலங்கை அவிழ்க்காமல் உக்ரத்தோடு ஒரே மோதலில் தெரித்து தானே விலங்கு கழன்றது என்பதை அழகாக சித்தரித்திருக்கிறார் குருநாதர். சூராதியர் இந்திரலோகத்திற்கு வந்த உடனே இந்திரன் தவம் செய்வதற்காக மூங்கில் உருக்கொண்டு சீர்காழியிலே மறைந்து கொண்டார். அப்பொழுது மற்ற தேவர்களை சூரன் பிடித்து விலங்கிட்டு சிறையிலே அடைத்தானாம். சூரனின் ஆணவத்தை சம்ஹரித்து ஆட்கொண்ட பிறகு வேல் அந்த தேவர்களின் விலங்குகளை அறம்போல் ராவி கழற்றி விட்டதாம், அல்லது அந்த தேவர்களுக்கு வரமாக அவர்களை விடுவித்ததாம் என்றும் பொருள் கொள்ளலாம். நிகழம் என்ற சொல்லை கந்தர் அனுபூதியிலும் கையாள்கிறார். ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்று. பதம் என்பதற்கு இந்திர பதவி எனவும் பொருள் கொள்ளலாம். புண்ணிய பயனால் இந்திரனுக்கு கிடைத்த தேவேந்திர பதவிக்கும் ஆபத்து வந்த பொழுது அவனை காப்பாற்றியது வேலாயுதமே. தேவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைக்கு மூல காரணம் தக்ஷன் வேள்வியில் கலந்து கொண்டதுதான். அஜ்ஞானத்தால் ஏற்பட்ட சிவ அபராதத்தை வேற்படை என்னும் ஞானசக்தி நீக்கி விடுதலை அளித்தது என்பதை இங்கு உணர வேண்டும். எனவே எந்த குற்றமற்றவர் தண்டிக்கப்பட்டு சிறைவாசம் செல்ல நேர்ந்தாலும் இந்த வரிகளை பாராயணம் செய்ய சிறை தண்டனை ரத்தாகும். குமரனை வேண்டி பாராயணம் செய்ய வேல் நிச்சயம் காப்பாற்றும். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.